வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், Kudumiyanmalai வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காண இருப்பது நெல்தரிசில் பயறுவகை சாகுபடி தொழில்நுட்பங்கள். விதைக்கும் காலம்-ஜனவரி மூன்றாம் வாரம் முதல் பிப்ரவரி இரண்டாம் வாரம் வரை. பயிர் வகைகள்: உளுந்து. ரகங்கள் A D T மூன்று, ஆறு, ஏழு, K K M ஒன்று, வம்பன் ஆறு. விதை அளவு இருபத்தி ஐந்து கிலோ ஒரு ஹெக்டருக்கு. பச்சை பயறு. ரகங்கள் A D T மூன்று, வம்பன் ஆறு. விதை அளவு முப்பது கிலோ ஒரு ஹெக்டருக்கு. பயிர் எண்ணிக்கையை பராமரிப்பதற்கு சரியான ஈரப்பதத்தில் விதைத்தல் மிகவும் அவசியம். விதைகளை நெல் அறுவடைக்கு முன் சுமார் ஏழு முதல் பத்து நாட்களுக்கு முன் சரியான ஈரப்பதத்தில், அதாவது மெழுகு பதத்தில் நிலத்தில் தூவ வேண்டும். உளுந்து மற்றும் பாசிப்பயிறு விதைக்க உள்ள சம்பா மற்றும் தாளடி வயல்களில் நிலத்தயாரிப்பின் போது நடவுக்கு முன்பு நிலத்தை நன்கு சமப்படுத்துதல் அவசியம். நெல் தரிசு பயிர்களில் பயிர் எண்ணிக்கையை பராமரிக்க இது மிகவும் உதவுகிறது. நெல் அறுவடைக்கு முன்பு பயறு தெளிக்க முடியாமல் போனால் அறுவடை செய்த பிறகு நீர் பாய்ச்சி சரியான ஈரப்பதத்தில் வரிசைக்கு வரிசை முப்பது சென்டிமீட்டர் இடைவெளியும் ஒரு வரிசையில் செடிக்கு செடி பத்து சென்டிமீட்டர் இடைவெளியும் இருக்குமாறு கைவிதைப்பு மூலம் வயலில் விதைகளை ஊன்றிவிடலாம். களைக்கொல்லி தெளித்தல். களைகள் இரண்டு முதல் மூன்று இலை பருவத்தில் இருக்கும்போது, அதாவது விதைத்த பதினைந்து முதல் இருபதாம் நாள், இமாசித்தபயர் பத்து சதம் எஸ்எல் ஐநூறு மில்லி ஒரு ஹெக்டருக்கு, குயிசலோஃபாப் எத்தைல் பத்து சதம் இசி ஐநூறு மில்லி ஒரு ஹெக்டர் என்ற அளவில் கைத்தெளிப்பானை கொண்டு தெளிக்க வேண்டும். இலைவழி தெளித்தல். என்ஏஏ நாற்பது மில்லிகிராம் ஒரு லிட்டர் நீருக்கு, சாலிசிலிக் அமிலம் நூறு மில்லிகிராம் ஒரு லிட்டர் நீருக்கு என்ற அளவில் பூக்கும் முன் இலைத்தெளிப்பாக அளிக்க வேண்டும் மற்றும் பதினைந்து நாட்கள் கழித்து மீண்டும் ஒரு முறை அளிக்க வேண்டும். இருநூறு லிட்டர் தண்ணீரில் பயறு ஒன்றரை, அதாவது ஐந்து கிலோ ஒரு ஹெக்டருக்கு என்ற அளவில் கலந்து பூக்கும் பருவத்தில் இலைத்தெளிப்பாக அளிக்க வேண்டும். இதனால் பூ உதிர்வது கட்டுப்பட்டு விளைச்சல் அதிகரிக்கும். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.